இன்று முதல் நடைமுறைக்கு வரும் பேருந்து கட்டண திருத்தம். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் 0.55% குறைக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. ஜூலை 1ஆம் திகதி முதல் வருடாந்த பேருந்து கட்டணம் 2.5% குறைக்கப்படும் என்று போக்குவரத்து ஆணைக்குழு முன்னால் அறிவித்திருந்தாலும் கடந்த மாதம் 1ஆம் திகதி நடந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி டீசல் விலை 15 ரூபாவால் அதிகரித்துள்ளது. இந்திய இலங்கை அறக்கட்டளையின் திட்ட முன்மொழிவு அழைப்பு. இந்தியா ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் என்ற இந்திய இலங்கை அறக்கட்டளை இலங்கையர்களிடமிருந்து பல்வேறு துறைகள் தொடர்பில் திட்ட முன்மொழிவுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. கலை மற்றும் கலாசாரம், கல்வி, விவசாயம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சுகாதாரம், சமூக பணிகள், மேம்பாட்டு ஆய்வுகள், சுற்றுலா மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் பிற கல்வி நடவடிக்கைகள் ஆகிய துறைகளில் இந்த திட்ட முன்மொழிவுகள் வரவேற்கப்படுவதாக இந்திய உயர்ஸ்தானிகர் அரியகம் தெரிவித்துள்ளது. அதிவேகமாக மின்கம்பத்தில் மோதிய மோட்டார் சைக்கிள். மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதில் இளைஞன் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று அதிகாலை காத்தான்குடி கடற்கரை வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் 17 வயதுடைய முகமது என்ற இளைஞனே பலியாகியுள்ளார். பேருந்தின் மிதிப்பலகையிலிருந்து விழுந்த மாணவன். வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த சிசுசெரிய பேருந்தின் மீதிப்பலகையிலிருந்து மாணவன் ஒருவர் விழுந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் விபத்திற்கான காரணம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று பதிவாகியிருந்த நிலையில் சாரதி மற்றும் நடத்துனரின் கவனக்குறைவு மற்றும் அலட்சியமாக வாகனம் ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என்று கண்டறியப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு வர பாகிஸ்தான் வீரர்களுக்கு அனுமதி. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான உறவில் சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த மாதம் பீகாரில் நடைபெறவுள்ள ஆசிய கிண்ண ஹாக்கி போட்டிகளை மையப்படுத்தி இந்த முன்னேற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நாடு கடத்தப்பட்ட மூவர் விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. இலங்கையில் பாரியளவிலான நிதி மோசடி செய்து இந்தியாவுக்கு தப்பி சென்ற 3 சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இலங்கையின் இன்றைய டாலர். இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 296 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 304 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 403 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 416 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிரடி கைது. முன்னாள் அமைச்சர் SM Chandrasekara கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் குறித்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் நடாத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோதே அவர் கைது செய்யப்பட்டார்.